நாம் எல்லோரும் காதல் வயப்படுவது இயல்பானதா இல்லையா? இது விஞ்ஞான ரீதியாக எவ்வாறு இதனை விளக்கலாம்? ஏன் பெரும்பாலும் பதின்ம வயதினர் காதலிக்கிறார்கள்? பெற்றார்களும் சமூகமும் அதை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? மேலும் ஒரு முழுமையான புரிந்துணர்வான காதல் எப்படியாக இருக்க வேண்டும்? இந்த வீடியோவில் இதை ஆழமாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் பொருந்தக்கூடிய இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். காதல் என்பது மூளையில் நடக்கும் ஹோமோன்களின் விளைவு. காதல் ஏற்படும் போது மூளையில் டோபாமைன், ஆக்சிடோசின், செரட்டோனின் போன்ற ஹோமோன்கள் அதிகமாக சுரக்கின்றன. இது நம்மில் சந்தோஷம், உற்சாகம், உறுதிப்பாடு, கனவில் வாழுகின்ற உணர்வு ஆகியவற்றை உண்டாக்குகிறது. விஞ்ஞான ரீதியாக காதலை மூன்று நிலைகளில் ஏற்படுகின்றது. ஒன்று லஸ்ட், காம உணர்வு. இது டெஸ்டோஸ்டெரோன், ஈஸ்ட்ரஜன் போன்ற ஹோமோன்களின் காரணமாக ஏற்படுகின்றது. ரெண்டாவது அட்ராக்ஷன், ஈர்ப்பு. இது டோபாமின், செரட்டோனின் போன்ற ஹோமோன்கள் மூலம் ஒருவரை நினைத்து உருகும் நிலையை குறிக்கும். மூன்றாவது அட்டாச்மெண்ட், உறவு முறை அல்லது பாசம். இது ஆக்சிடோசின், வாசோபிரசின் மூலம் ஏற்படுகிறது. இது நீண்டகால உறவை உருவாக்கக்கூடியது. ஏன் பதின்ம வயதில் காதல் அதிகமாக ஏற்படுகின்றது? மூளையின் ப்ரீஃப்ரொன்டல் கோர்டெக்ஸ், முன்மூளை பகுதி, இதுவரை முழுமையாக வளர்ந்திருக்காது. இதுதான் எங்களுடைய முயற்சி, ஒழுங்கு, எதிர்கால திட்டமிடல் போன்றவற்றை நிர்வகிக்கின்றது. ஆனால் மூளையின் லிம்பிக் சிஸ்டம், உணர்வுகளுக்கான பகுதி, மிகவும் உயிர்ப்பாக இருக்கும். இதனால் ஏதாவது ஒரு புதிய உறவுக்குள் நுழையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். டோபாமின் அதிகமாக சுரந்துவிடும் போது ஒருவரை பற்றி நாம் கடுமையாக ஈர்க்கப்பட்டதாக உணர்வோம். இதனால் என்ன நடக்கின்றது? காதல் மறுபடியும் மறுபடியும் நினைக்கும் பழக்கமாக மாறிவிடும். ஒரு பக்கம் எதிர்பார்ப்புகள் அதிகமாகும், மற்றொரு பக்கம் உண்மையான வாழ்க்கை அனுபவம் குறைவாக இருக்கும். கற்றல், அந்த வயதிற்குரிய விளையாட்டுகளில் ஈடுபடுதல், நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுதல் போன்ற உண்மை அனுபவங்கள் குறைவாகும். பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தில் பெரியவர்கள், ஆசிரியர்கள் இதை அழுத்தமாக எதிர்க்க காரணம் இதுதான். பதின்ம வயதினர் காதலிப்பதின் அல்லது டீனேஜ் பிள்ளைகள் காதலிப்பதின் பிரதிகூலங்கள்: உண்மையான நபரை அறியாமல் ஈர்ப்பு வயப்பட்டு காதல் கொள்ளுதல், அவர்களுடைய கற்பனையான எதிர்பார்ப்புகள், அவர்களுக்கு நிகழக்கூடிய ஓமோன்கள் மாற்றத்தின் அடிப்படையில் உண்டாகும் உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காதலித்தல், எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் தற்போதைய தற்காலிகமான உணர்வுகளை மையமாக கொண்டு அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள், இவை தவறான வழிக்கே இட்டுச் செல்லும். பாடசாலை கற்றலை முடித்து ஒரு முதிர்ச்சியான அனுபவத்தை பெற்ற பின்னர் உண்டாகும் காதல்தான் நிரந்தரமானது, உண்மையானது, யாருக்கும் தீங்கில்லாதது. உண்மையான நட்பு மற்றும் புரிதல் அடிப்படையில் வளர்ந்த உறவாக இருக்கும். ஆரோக்கியமான ஒரு தொடர்பு பேணப்படும். ஒருவரது தனிப்பட்ட வளர்ச்சியையும் கவனித்துக் கொள்வதாக அமையும். வெறும் தோற்றத்துக்கும் உணர்ச்சிகளுக்கும் கவர்ச்சிக்கும் இடம் கொடுக்காமல் உறவின் ஆழம், புரிதலின் தெளிவு ஆகியவற்றை கருத்தில் கொண்ட காதலாக அது அமையும். எப்படி ஒரு ஆரோக்கியமான காதலை கட்டியெழுப்புவது? முதலில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் முடிவுகள் மாறக்கூடியவை. அடுத்து உண்மையான நட்பு அடிப்படையில் உறவை வளர்த்துக் கொள்வது அவசியம். நண்பர்களாக இருந்து ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்வது முக்கியம். தன்னம்பிக்கை மற்றும் தனி மனித வளர்ச்சி முக்கியம். முழுமையான ஆளாக உங்களை வளர்த்து கொள்வது மிக முக்கியமான ஒன்றாக அமையும். உறவுக்குள் உள்ள புரிதலுக்காக உண்மையான நேரத்தை வழங்க வேண்டும். அவசரம், வேகம் இல்லாமல் புரிதலுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் தன்மை இருக்க வேண்டும். இவை ஒரு முதிர்ச்சியடைந்த காதலுக்கான, ஆரோக்கியமான காதலுக்கான பண்புகள். சரியாக புரிந்து கொண்டீர்களா? காதல் என்பது இயற்கையானது. ஆனால் உண்மையான உறவு என்பது உணர்ச்சி மட்டுமல்ல, புரிதலும் வேண்டும். நீங்கள் உண்மையான உறவுக்கான பாதையில் இருக்கிறீர்களா என்பதை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் காதலிக்கின்றோம் ஏனென்றால் அது மனித இயல்பு. விஞ்ஞான ரீதியாக இது மூளையின் ஹோமோன் மாற்றங்களால் ஏற்படுகின்றது. பதின்ம வயதில் காதல் மிக அதிகமாக தோன்றுவதற்கு காரணம் மூளையின் வளர்ச்சி முடிந்திராமை. MaturedLove என்பது உண்மையான புரிதலுடன் உருவாகும் உறவு. இந்த விடயங்கள் வீடியோவில் அலசப்பட்டுள்ளன. இந்த வீடியோ குறித்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வதுடன் தேவையான நபர்களுக்கு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.